ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சென்ற வருடம் என்னிடம் கேட்ட ஒன்று உனக்கு கிடைக்காமல் தாமதமாகிவிட்டது. அது என்னால் கொடுக்க முடியாமலும் போய்விட்டது. ஏனென்றால் அதை நான் அப்போது உனக்கு கொடுத்திருந்தால் அதற்கான முழு பலனையும் உன்னால் அனுபவித்திருக்க முடியாது. அதனால் இந்த 2024இல் அது நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இது சித்திரை மாதத்தில் அது உனக்கு நடக்கப் போகிறது. நீ விரும்பி கேட்ட ஒன்று என்னால் தர முடியாமல் போனதற்கு கூட ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. அதையெல்லாம் உன்னிடம் நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகவே இந்த அதிகாலை பொழுதிலேயே நான் வந்திருக்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டு சித்திரை மாதத்திற்குள் அது உனக்கு நடக்கப் போகிறது. நிச்சயம் நடக்கும். அது சம்பந்தமான நல்ல செய்திகளெல்லாம் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை வந்து சேரும். கவலையே வேண்டாம். நீ ஜெயிக்கப் போகிறாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நான் உனக்கு தருகிறேன் நீ கேட்டதை. நீ கேட்டதை இந்த வருடத்தில் தரப்போகிறேன். அது தொட்டது எல்லாம் துலங்க போகும் நன்னாளாக மாறப்போகிறது. உன் இல்லத்தில் பணம் நிரம்பி வழியப் போகிறது. அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய். இந்த சீரடி சாய்பாபாவின் சத்திய வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. நல்ல நிலைக்கு நான் உன்னை உயர்த்தி காமிக்கின்றேன். உன் எண்ணங்களும் செயல்களும் உனக்கு மிக நன்மை அளிக்கும். பல லட்சங்கள் உன் இல்லத்தில் தங்கப் போகின்றது. ஒரு விஷயத்தை நீ எந்த கண்ணோட்டத்தில் காண்கின்றாயோ மற்றவர்களும் அதே கண்ணோட்டத்தில் காண்பதில்லை. அது சரியாகவே இருந்தாலும் மற்றவர்கள் பார்வைக்கு அது தவறாக இருக்கலாம். ஆனால் உன் மனதை நான் அறிவேன். உன் நோக்கம் எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருப்பதால் உன் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால் சமாளித்து மேலே வர முடிகிறது. எப்போதும் போல நீ மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சிந்திக்காமல் உன் பணிகளை சிறப்போடு நீ செய்து வா. உன் பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலகட்டம் இது. பண வரவு உண்டாகும் நேரம் இது. சிக்கல்கள் எல்லாம் தீரும் நேரம் இது. நடப்பது உனக்கு சாதகமாகவே இருக்கும். உன்னுடைய பயணமானது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாகவே உன்னுடைய பண பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது. பல வழிகளில் உனக்கு பண வரவு உண்டாகப் போகிறது. பண வரவு வருவதால் உன்னுடைய வாழ்க்கையே பல மடங்காக பெருகப் போகிறது. சந்தோஷம் நிரம்பி உன் பண கஷ்டம் எல்லாம் தீர்ந்து கடன் பிரச்சனை எல்லாம் அடையும் போகும் நேரம் இது. பல லட்சங்கள் உன் இல்லத்தில் தங்கப் போகிறது. நீ தொட்டது எல்லாம் தொடங்கப் போகிறது. உன் இல்லத்தில் பணம் நிரம்பி வழியப் போகிறது. இந்த அப்பா சொல்வது நிச்சயம் நடக்கும். நீ ஜெயிக்க பிறந்த என்னுடைய குழந்தை, நீ சந்தோஷமாக இரு. சித்திரை மாதத்திற்குள் அது நிச்சயம் நடக்கும்.